காயல்பட்டினத்தை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் மாதம் ரொம்ப முக்கியமான மாதம். காரணம் என்னன்னு சொன்னா, உலகம் முழுக்க இருக்கக்கூடிய காயலர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் தான் லீவு கிடைக்கும். ஸோ அந்த அடிப்படையில் அதை ஒட்டி தான் இந்த திருமணங்களை வந்து அவங்க ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஏற்கனவே 6 மாசம் ஒரு வருஷத்துக்கு முன்னாலே பிளான் பண்ணி வச்சிருவாங்க. டிசம்பர் இத்தனாம் தேதி கல்யாணம்ங்கிறத அவங்க ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருவாங்க. ஸோ இந்த மாதம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 1 முதல் ஜனவரி 10ஆம் தேதி வரை எல்லா தெருக்கள்லையுமே கல்யாண பந்தல்களை பார்க்கலாம். இந்த மாதிரி தோரணங்கள், ஆர்ச்சுகளை பார்க்கலாம். இப்போ இந்த வீடு வந்து உள்ள இருக்கிறதுனால வெளியில மட்டும் அந்த ஆர்ச் வச்சிருக்காங்க. இது வெளி வீடா இருந்தான்னு சொன்னா ரோட்லயே பந்தல் போட்டு அந்த நிகழ்வுகளை அவங்க நடத்துவாங்க. கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலேயே களை கட்டிடும். அந்த காலத்துல பாத்தீங்கன்னா கொட்டைப்பாக்கு, நாரப்பாக்குன்னு ஒண்ணு வச்சிருப்பாங்க. அந்த நாரப்பாக்கெல்லாம் வெட்டி வைப்பாங்க. வெத்தலை, தாம்பூலம் அதெல்லாம் ஒரு சம்பிரதாயம் ஒரு காலத்துல இருந்துச்சு. ஆனா இப்ப அதெல்லாம் அப்படியே அழிஞ்சு போச்சு. அதாவது ஊருக்கு ஊரு வந்து கல்யாணத்துடைய சடங்குகள் மட்டும் வித்தியாசப்படும். உதாரணத்துக்கு சொன்னோம்னா பேஸ், அதாவது இந்த நிக்காகுங்கிறது எல்லா ஊர்லயும் ஒரு மாதிரி தான் இருக்கும். அதே சமயம் சடங்கு சம்பிரதாயங்கள் வந்து கொஞ்சம் மாறுபடும். ஒவ்வொரு ஊருக்கும் ஒவ்வொரு பழக்க வழக்கங்களை பொறுத்து அவங்களுடைய சீர்வரிசைகள், சடங்குகள் இதெல்லாம் வந்து மாறுபடும்னு சொல்லலாம். ஸோ இந்த அடிப்படையில கல்யாணத்துக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாலே பிஸி ஆயிருவாங்க. அதோட பாத்தீங்கன்னா ஒரு 2 நாளைக்கு முன்னால பெண் வீட்டுல இருந்து பூச்சப்புகள், சீர்வரிசைகள் வரும். எல்லா ஊர்கள்லயும் பாத்தீங்கன்னா பெண்கள் தான் வந்து என்ன செய்வாங்க, சீர்வரிசை கொண்டு வருவாங்க. ஒரு பெண் பிள்ளைய கல்யாணத்தை முடிச்சு அனுப்பும்போது சட்டி பொட்டி அண்டா குண்டா எல்லாத்தையுமே என்ன செய்வாங்க, ஏற்றி விட்டுருவாங்க. ஏன்னா அந்த காலத்துல குதிரை வண்டியில ஏற்றி விட்டாங்க, மாட்டு வண்டியில ஏற்றி விட்டாங்க. இப்போ உள்ள காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ட்ரக்ல ஏற்றி விடுறாங்க. ஆனா காயல்பட்டினத்துல முழுக்க முழுக்க வித்தியாசம். மாப்பிள்ளை வீட்டுல இருந்து பெண் வீட்டுக்கு போகும் சீர்வரிசைகள்.
Kayalpattinam த்தில் பூக்கடை வச்சிருக்கிறேன். அப்பா காலத்துலேருந்து தாத்தா காலத்துலேருந்து பூக்கடை வச்சிருக்கிறேன். மேக்சிமம் இங்கே பூவெல்லாம் எப்படி இருக்கும்னா, முஸ்லீம்கள் இஸ்லாமியர் வந்து அதிகமாக நம்ம ஊருக்கு பூ வாங்குவாங்க. பூ சப்ளை எல்லாமே அவங்க தான். மெஜாரிட்டியே பூ சப்ளை அவங்க தான். அதாவது மேரேஜிலேருந்து எல்லாமே இப்போ பூ வாங்கினா மல்லிகைப்பூலேருந்து பிச்சிப்பூலேருந்து எல்லாமே அவங்க தான் அதிகமாக வாங்குவாங்க. இப்போ டிசம்பர் ஜனவரி எப்போதுமே நம்மளுக்கு சீசன் டைம் தான். மல்லிகைப்பூ, பிச்சிப்பூ எல்லா பூவும் விற்கும். அது போக நார்மல் டயத்தில் ரம்ஜான், பக்ரீத்து எல்லாமே ஹெவியாக விற்கும். மேரேஜ் கல்யாண பொண்ணுக்கு சோடிக்க வேண்டியது பூ எல்லாமே, அவங்களுக்கு தலை வைக்கிற மல்லிகைப்பூ தலை வைக்கிறதுலேருந்து அவங்க பெட்ரூம்க்கு டெக்கரேஷன் பண்ணுறது எல்லாமே அவங்களுக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேரேஜ் மாப்பிள்ளை மாலை, மாப்பிள்ளைக்கு மாலை, துணை மாலை எல்லாமே கைச்சண்டை அவங்களுக்கு எல்லாம் என்னென்ன தேவையோ A to Z எல்லாமே கொடுத்துருவோம்.
ஓகே, லைட் போடணும், போடுங்க போடுங்க போடுங்க. Right right, okay, bye. அஸ்ஸலாமு அலைக்கும்.
இதுதான் காயல்பட்டத்துடைய பாரம்பரிய கல்யாண சடங்குகள்ல ஒரு பகுதி. எப்படின்னு சொன்னா, பெண் வீட்டுல இருந்து வழக்கமா வந்து என்ன பண்ணுவாங்க, பெண் வீட்டுல இருந்து சீர் கொடுப்பாங்க. சீர்வரிசைனா என்ன பண்ணுவாங்க, வெளியூர்கள்ல என்ன பண்ணுவாங்கன்னா வசதிக்கு ஏற்ப பைக் வாங்குவாங்க, கார் வாங்குவாங்க, வரதட்சணை இருக்கும். பெண் வந்து என்ன செய்யும், வாழ போகக்கூடிய இடத்துக்கு சீர்வரிசையோட போகணும், விமர்சையா செய்வாங்க. எப்படின்னா அவ்வளவு பொருட்கள் அவங்க கொடுத்து அனுப்புவாங்க. பீரோலு, மேஜை, கட்டிலு, நாற்காலி, மெத்தை, அண்டா குண்டா சட்டின்னு எல்லாத்தையும் ஏத்தி விடுவாங்க. ஆனா எங்க ஊரை பொறுத்த வரைக்கும் டிஃப்ரெண்ட். எப்படி டிஃப்ரெண்ட் அப்படின்னு சொன்னா, மாப்பிள்ளை வந்து பெண் வீட்டாருக்கு கொடுப்பாங்க. இந்த இருக்கக்கூடிய அத்தனை சாமான்களும் பெண் வீட்டுக்கு, பெண்ணுக்கு, மணமகளுக்கு வந்து மாப்பிள்ளை கொடுக்கக்கூடிய திங்ஸ், ஏராளமான திங்ஸ் இருக்கும். இதுல பாத்தீங்கன்னா பட்டு புடவைகள், அணிகலன்கள், நகைகள், அப்புறம் வந்து காஸ்மெட்டிக் ஐட்டம், பவுடரு, சோப்பு, சீப்பு, தட்டு, பாத்திரம், பளிங்கு, இதெல்லாம் எக்கச்சக்கமா இருக்கும். இதுகள் வந்து யாருன்னு சொன்னா மாப்பிள்ளை தன்னுடைய சுய சம்பாத்தியத்தில இருந்து தன்னுடைய ஒரு பங்காக வாழக்கூடிய அந்த மனைவிக்கு, மனம் வந்து அந்த பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு கிஃப்ட் தான் இந்த பூச்செப்பு அப்படிங்கிறது. அடுத்தது பாத்தீங்கன்னா அந்த இடத்துக்கு நம்ம போவோம். அது வந்து சீர், பெண் வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு கொடுக்கறது. மணமகன் வீட்டுல இருந்து மணமகள் வீட்டுக்கு இவ்வளவு திங்ஸ் வந்திருக்கு. அங்க இருக்கிறது மணமகள் வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போறது. அது என்னங்கிறதையும் பார்க்கலாம். இப்ப இந்த இதுகளை பாத்தீங்கன்னா எல்லாமே இருக்கும். ஒரு வீட்டுக்கு தேவையான எல்லா பொருட்களும் வச்சிருப்பாங்க. அவ்வளவு சூப்பரா இருக்கும். அவங்கவுங்க வசதிக்கு ஏத்த மாதிரி செய்வாங்க. கொஞ்சம் வசதி வாய்ப்பு உள்ளவங்க நிறைஞ்ச மனசு கொடுப்பாங்க. இதுல ஒரு பியூட்டி என்னன்னு சொன்னா தாளம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த காலத்துல பெண்கள் வந்து வேலையாட்களை வைத்து தலையில சுமந்து செல்வாங்க. 18 தாளம். இப்ப இருக்கிறது இதுதான் தாளம். ஒவ்வொரு தட்டு இந்த வந்து 40 தாளம் கொடுத்தோம், 30 தாளம் கொடுத்தோம்பாங்க. கிட்டத்தட்ட இதுலயே வந்து 80 தாளங்கள் இருக்கு. இந்த இதே மொத்தம் 80 தாளங்கள் வந்திருக்கு. ஸோ எல்லாத்துலயும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான திங்ஸ்கள் இருக்கு. இதுக்கப்புறம் வந்து சீர்வரிசை, அதாவது பெண் வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு சீர், அதாவது மேற்மாத்தம் அப்படிங்கிறன. அதுல வந்து தின்பண்டங்கள் ஜாஸ்தியா இருக்கும். காயல்பட்டத்துடைய பாரம்பரிய கல்யாண பண்டங்கள் இருக்கு. அதுல பூனவம், சீப்பனியம், வெள்ளரியாரம், வெங்காய பணியம், இதெல்லாம் திருமணம். இதை வந்து அவங்க கொடுத்து விட்டுருவாங்க. பெண் வீட்டார் என்ன பண்ணுவாங்கன்னா அதை வாங்கி அதை சின்ன சின்ன பேக்கெட் போட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க, அவங்க அவங்களுடைய சொந்தக்காரங்களுக்கு அவங்க வந்து விநியோகம் பண்ணுவாங்க. இந்த பூச்செப்பு ஐட்டங்கள் என்னென்ன இருக்குங்கிறத நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். மைக்ரோவேவ் பாக்ஸ் வச்சிருக்காங்க. அதோட பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இங்க வந்து குக்கர், சூப்பரான குக்கர் இருக்குது. ஃபிளாஸ்க்கு, இது வந்து இந்த வேர், அதாவது என்ன சொல்றது, நான்ஸ்டிக் வேர் வச்சிருக்காங்க. கூடவே ரைஸ் குக்கர். அப்புறம் இதுல வந்து பளிங்குகள் நிறைய இருக்கு. இது எல்லாமே வந்து வீட்டுக்கு தேவையானது. இது ஃபுல்லா எவர் சில்வர் வச்சிருக்காங்க, எவர் சில்வர் ஐட்டங்கள். அங்க வந்து இந்த தின்பண்டங்கள் வைக்கக்கூடிய அந்த இது வச்சிருக்காங்க, சைனா வேர். இது மெலமெண்ட் வேர். அப்புறம் பாத்தீங்கன்னா இதுவும் பளிங்கு தான், அழகான பளிங்கா வச்சிருக்காங்க. அதுக்கு ஏத்த மாதிரியே டிசைன்லயே தட்டுகள். இது வந்து மெலமெண்ட், இது மெலமெண்ட் தான். இது பளிங்கு. இதெல்லாம் வந்து இந்த எல்லாமே காஸ்ட்லி ஐட்டமா இருக்கு. சர்பத்துக்கு வந்து கப்ஸ் வச்சிருக்காங்க. கூடவே வந்து ஜூஸ் இல்லை தண்ணி குடிக்கக்கூடிய ஜொக்கு, மிக்சி ஐட்டங்கள் இருக்கு. மெலமென்ன ரொம்ப நிறைய இருக்கே, மாஷா அல்லாஹ் சூப்பரா இருக்கு. இது வந்து அடிபிடிக்காத அந்த சட்டிகள், பாத்திரங்கள். அதோட சேர்த்து டிஷ்யூ பேப்பருக்குள்ள டிஷ்யூ பாக்ஸு, ஸ்ப்ரே ஐட்டங்கள், cosmetic, golden tray, hot box. இது வந்து இந்த பூ, பன்னீர், சந்தனம் வைக்கக்கூடியது. அரபிக் டீ, அரபிக் காஃபி, அது அந்த பக்கமாக அப்புறமா வரும். இதுல ஒரு பாக்ஸ் இருக்கு. இந்த பாக்ஸும் சூப்பரா இருக்கு. கூடவே பார்த்தீங்கன்னா பெண் அணியக்கூடிய செருப்பு, லேடிஸ் செப்பல் வச்சிருக்காங்க. அரபிக் டீ, காஃபி, காவா குடிக்கிறது. இதுல வந்து ஏதோ அந்த ஸ்கிரீன் மாதிரி வச்சு குரான் இதெல்லாம் வச்சிருக்காங்க. ஆடைகள், சூப்பராக இருக்கு. ஹேண்ட்பேக், அப்புறம் இங்கே ஒரு ஹேண்ட்பேக் இருக்குது, நல்லா இருக்கு, டாப்பாக இருக்கு. இது ஒரு ஹேண்ட்பேக். இதுல இது ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு, இந்த ஐட்டங்கள் ஃபுல்லாக ட்ரெஸ் வச்சுருக்காங்க சார். சூப்பராக இருக்கு. இது வந்து காஸ்மெட்டிக் ஜுவல்லர்ஸ், அந்த மாதிரி ஜுவல்லரி மாதிரி வச்சுருக்காங்க. அங்கே வரைக்கும் இருக்கு. அப்புறம் கடிகாரம், கடிகாரம் இங்கே ஒரு கடிகாரம் இருக்குது, ரொம்ப சூப்பராக இருக்கு, அருமையாக வச்சுருக்காங்க, அழகான டிசைன். அப்புறம் அப்படியே உள்ள போமா, நடக்கிறதுக்கு இடம் இல்லை, பார்த்து பார்த்து நடக்க வேண்டியது இருக்கு. ஐயோ, வால் கிளாக், ஹேர் ட்ரையர், அதுக்கப்புறம் வந்து இதை வந்து ஹேண்ட்பேக்கு, பவுச்சு, துணிமணி வகைகள். இங்கேயும் ஒரு பவுச்சு, அதுக்கு ஏற்ற மாதிரி டிசைனுக்கு ஏற்ற மாதிரியே வச்சுருக்காங்க. அரபிக் காஃபி தல்லா, Arabic coffee cup, iron box. இது வந்து ஏதோ ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்க, இது செட்டாக இருக்குது. ஆமாம், இது ஜூஸ் கிளாஸஸ் அழகாக இருக்குது, நல்லா சூப்பராக இருக்குது, அருமையான கோல்டன் டிசைனில் போட்டிருக்காங்க. இது வந்து ஜூஸுக்கு உள்ள கப்ஸு. இன்னும் ஒன்று இருக்கு. இந்த இப்போ சைனா வேறு ரொம்ப டாப்பாக இருக்குது, ரொம்ப எல்லாம் செட்டாகவே இருக்குது பாருங்க. வாவ், மாஷா அல்லாஹ். இதெல்லாம் மணமகன் வந்து மணமகளுக்கு கொடுக்கறது. சீர்வரிசைன்னு சொன்னா பெண் வீட்டிலேருந்து வாங்குறது இல்லை. இது ரொம்ப டாப்பாக இருக்கு, ஃபேண்டாஸ்டிக், ரொம்ப அழகா இருக்கு. இது என்னன்னு தெரியலையே மச்சான், இது என்னது மச்சான்? இது ஃப்ளாஸ்க், இதுவும் ஃப்ளாஸ்க் தான். அதோட கேஸ் அடுப்பு, கேஸ் ஸ்டவ் வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஐட்டங்கள் எல்லாமே வந்து மாப்பிள்ளை வீட்டிலேருந்து பெண் வீட்டுக்கு வந்த ஐட்டங்கள் எல்லாமே. மாஷா அல்லாஹ், அல்லாஹ் தஆலா இன்னும் பரக்கத்தை கொடுக்கணும் மாப்பிள்ளைக்கு. மணமகளுக்காக வேண்டி இவ்வளோ சீர்கள் வந்து இவ்வளோ செய்கிறாங்கிறது பெரிய விஷயம்தான். இப்போ இதெல்லாம் நம்ம பார்த்துட்டோம். இப்போ பெண் வீட்டிலேருந்து மணமகன் வீட்டுக்கு போகக்கூடிய ஐட்டம் தான் இது. இப்போ அதையும் பார்க்கலாம். இப்போ இங்கே இருக்கக்கூடிய ஐட்டங்கள் ஃபுல்லாக வந்து பெண் வீட்டிலேருந்து போகிறது. இது வந்து ஸ்வீட், காயல்பட்டதுடைய ட்ரெடிஷ்னல் ஹல்வா. கல்யாண வீடுகளில் பார்த்தீங்கன்னா அந்த ஹல்வா கொடுக்குற பழக்கம் இருக்குது. ஹல்வான்னு சொன்னால் காயல்பட்டதுடைய ட்ரெடிஷ்னல் ஹல்வா. ஸோ சிலவங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னரில் கொடுப்பாங்க. இது வந்து எவர் சில்வர் கண்டெய்னர், நல்லா ஹெவியாக இருக்குது, கண்டெய்னராக நல்லா வெயிட்டாக இருக்குது. இதுக்குள்ளே வந்து ஒரு 300 கிராம், இல்லைன்னா சிலவங்க வசதிக்கு ஏற்ப 500 கிராம், 300 கிராம், கால் கிலோ வந்து ஹல்வா கொடுப்பாங்க. இந்த ஹல்வா வந்து கடையில் வாங்கக்கூடிய ஹல்வா கிடையாது, சூப்பராக இருக்கும். திறந்த உடனே நல்ல மனம் இருக்கு. இது கடையில் வாங்க மாட்டாங்க. இது என்ன பண்ணுவாங்க, கல்யாணத்துக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி இந்த ஹல்வா போடுறவங்களை கூப்பிட்டு வந்து இந்த அவங்க வீட்டு பக்கத்துலேயே வச்சு ஹல்வா செய்ய வைப்பாங்க. கிட்டத்தட்ட 500 கிலோ 600 கிலோ வசதிக்கு ஏற்ப அவங்க செய்வாங்க. சிலவங்க 100 கிலோ போடுறவங்களும் இருக்காங்க. இதோடைய ஒர்த்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய் ஆகுது இந்த ஹல்வாக்கு மட்டுமே, டின்னோட சேர்த்து. ஸோ இந்த ஒரு பலகாரத்துக்கு மட்டுமே கிட்டத்தட்ட 1.5 லட்சம் ரூபாய். அந்த சீர்வரிசையில காயல்பட்டத்துடைய ட்ரெடிஷ்னல் கல்யாண பலகாரங்கள் இருக்கும். வெள்ளரியாரம், வெங்காய பணியம், அப்புறம் வந்து சீப்பணியம், அக்கறை புளிப்பு, போனவன் ஒண்ணு இருக்கும். போனவங்கிறது நம்ம அந்த மேண்டில் லைட் இருக்கே அது மாதிரி வந்து குமுளா இருக்கும். அது வந்து ஸ்பெஷலா சில ஆட்கள் செய்வாங்க. இப்ப அந்த ஆட்கள்லாம் இல்லை. அதை வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ட்ரெடிஷ்னலா ரொம்ப சாஃப்டா இருக்கும். அதுக்கு மேல வந்து கருப்பட்டி பாகை ஊத்தி டிசைன் போட்டு வச்சிருப்பாங்க. தட்டினா மேண்டில் மாதிரி உடஞ்சிரும். இந்த கேஸ் அடிக்கிற லைட் இருக்கு இல்லையா, அதுல மேண்டில்னு ஒண்ணு மாட்டுவாங்களா, அந்த அளவுக்கு தான் ரொம்ப சாஃப்டா இருக்கும். இப்ப அதை ஊத்துறதுக்கு ஆள் இல்லை, அதை சுட்டு கொடுக்கறதுக்கு ஆள் இல்லைங்கிறதுனால அதை மட்டும் தவிர்த்துக்கிட்டாங்க. இந்த ஜெனரேஷனுக்கு அது தெரிய வாய்ப்பு இல்லை. ஸோ மற்ற பலகாரங்கள் இருக்கு. அதோட பார்த்தீங்கன்னா ஃபாரின் சாக்லேட்டுகள், ஸ்பெஷலாக வந்து வெளிநாட்டிலிருந்து தெரிவிக்கப்பட்ட இனிப்பு பலகாரங்கள் இருக்கு. அப்புறம் மாப்பிள்ளைக்கு உடுப்பு. உடுப்பு வந்து எங்கேருந்து போகும்னா பெண் வீட்டுல இருந்து மாப்பிள்ளைக்கு போகும். பெண் வீட்டுல இருந்து வந்து அவங்களுடைய அளவெல்லாம் எடுத்து எல்லாமே வெளிநாட்டு உள்நாட்டு பொருட்கள் அதுல நிறைய இருக்கும். மாப்பிள்ளை உடுப்பை பார்த்தீங்கன்னா அந்த நிக்காகுல வந்து அவரு இந்த பெண் கொடுக்கக்கூடிய உடுப்பை போட்டுட்டு தான் இருப்பார். அதே மாதிரி இவங்க என்ன பண்ணுவாங்க, மரவணப்பட்டுன்னு எடுப்பாங்க. மறுவணம்ங்கிறது திருமணம் முடிஞ்ச அன்னைக்கு பெண் வந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு வருவாங்க. மாப்பிள்ளை வீட்டுக்கு வந்து மாமியார் வீட்டுல இருந்து நகைகள்லாம் போடுவாங்க. அவங்கவுங்க தகுதிக்கு ஏற்ற மாதிரி மச்சி, மாமி, சொந்தக்காரங்க, பந்தக்காரங்க, பங்காளிகள் எல்லாம் சேர்ந்து ஒரு நகையை போடுவாங்க. அதே ஒரு தொகை வரும். அந்த நகையை போடும்போது இந்த மரவணப்பட்டுன்னு ஒண்ணு எடுத்து வச்சிருப்பாங்க. அதை கொடுத்து விட்டுருவாங்க. முதல்ல இந்த உடுப்பு வரும்போதே கொடுத்து விட்டுருவாங்க. அந்த மரவணப்பட்டை உடுத்து தான் மணமகள் வருவாங்க. அதாவது நிக்காகப்பட்டுன்னு சொல்லி மாப்பிள்ளை எடுத்து கொடுப்பாரு, அதை மணமகள் உடுத்துக்கிட்டு வருவாங்க நிக்காகல. அதே மாதிரி மணமகள் கொடுக்கக்கூடிய உடுப்பு வந்து மாப்பிள்ளை வந்து நிக்காகல போட்டுட்டு இருப்பாரு. ரெண்டாவது பாத்தீங்கன்னா மணமகன் திரும்பவும் நிறைய செலவு மணமகனுக்கு. அவர் என்ன பண்ணுவாருன்னா நிக்காகப்பட்டுன்னு ஒண்ணு மாமியார் வீட்டுல இருந்து ஒண்ணு வரும், அதை உடுத்து தான் அவங்க மணமகள் வந்து மாமியார் வீட்டுக்கு வருவாங்க. ஸோ அது கொஞ்ச நேரம் பகல் ஒரு 11 மணி நிக்காக முடிஞ்சோடனே வருவாங்க. இல்லைன்னா அடுத்த நாள் வருவாங்க. வந்துட்டு ஒரு 4 மணி அசர் வரைக்கும் இருப்பாங்க. அந்த சுற்று வட்டாரத்துல உள்ள பெண்கள் எல்லாம் வந்து அதை பார்ப்பாங்க. பெண்ணை பார்த்ததுக்கு அப்புறம் அவங்க வீட்டுக்கு கிளம்பிடுவாங்க. இனி அங்க ரிசப்ஷன் நடக்கும். இனி அங்க எல்லாரும் வந்து பெண்கள்லாம் வந்து பார்ப்பாங்க. இது இப்படி இருக்கும்போது இப்போ இதுதான் எங்களுடைய வழக்கம். இப்ப நம்ம இந்த சீர்வரிசை என்ன வச்சிருக்காங்க, பெண் வீட்டுல இருந்து மாப்பிள்ளை வீட்டுக்கு போற சீர்வரிசை என்னங்கிறத பார்க்கலாம். வந்து நிக்காகல வந்து மணமகன் அணியக்கூடிய ஆடை கோட் இருக்கு. அவர் பாத்தீங்கன்னா விறகுன்னு ஷூ வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் இங்க வந்து சூப்பரான சப்பல்ஸ் வச்சிருக்காங்க மணமகனுக்கு. தொப்பி, நான் அவருக்குள்ள ஸ்ப்ரே, அத்தர், ஏன்னா அந்த பாக்ஸுகள் இதெல்லாம் சூப்பரா இருக்கு. இந்த பாக்ஸுக்கெல்லாம் அருமையா இருக்கு. இது தொப்பி இருக்கு. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா சில தின்பண்டங்கள் வரும். அந்த ட்ரெடிஷ்னல் தின்பண்டத்துக்கு முன்னால உடுப்பை பார்த்துரும். இதுல வந்து வேட்டி, சட்டை, அவங்களுக்குள்ள ஆடைகள், மணமகனுக்குள்ள ஆடைகள் இருக்கும். இதுக்கு பேர் வந்து வெங்காய பணியம். சின்ன சின்ன உருண்டைகளா இருக்கும் வெங்காய பணியம். அதோட சேர்த்து காயல்பட்டத்துடைய ட்ரெடிஷ்னல் சீனி வைப்பாங்க. அந்த சீனில வந்து பேர் போட்டு வச்சிருப்பாங்க. அது என்னன்னு தெரியல, காலாடி காலமா வந்து இனிப்பு கொடுக்குற வழக்கம் அது. இது வந்து எல்லாமே ஃபாரின் சாக்லேட் வச்சிருக்காங்க. சூப்பரா இருக்கு.
நட்ஸு, அப்புறம் வந்து கை கடிகாரம். இது ஃபுல்லாக சிலோன் ஐட்டம். கொழும்புலேருந்து தருவிச்ச எல்லா கொழும்பு ஐட்டம், பட்டை, ஏலக்காய், கருவா, கிராம்பு, ஏன்னா தேங்காய் பால் எல்லாம் வச்சுருக்காங்க. இது வெளிநாட்டு சாக்லேட்டு. அதோட பார்த்தீங்கன்னா இதெல்லாம் சின்ன சின்ன பாக்ஸில். இது மச்சான், இது என்னது சின்ன சின்ன பாக்ஸில்? இந்த ஹல்வா, அந்த ஹல்வாவை போக சின்ன சின்ன பாக்ஸில் வச்சுருக்காங்க. ஃப்ரூட்ஸ் இருக்குது, அதோட சேர்த்து சாக்லேட் ஐட்டங்கள் இருக்குது, இதுலேயும் ஹல்வா இருக்குது, மிச்சர் இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த அக்கறை புளிப்புங்கிற சின்ன சின்ன பேக்கெட்டு. முறுக்கு, வீட்டில் சுட்ட முறுக்கு வச்சுருக்காங்க. ஸோ பழக்கூடை ரெண்டு பழக்கூடை இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து இந்த ஹல்வா, சீப்பணியம், வெள்ளரியாரம், வெங்காய பணியம் என்ன இருக்கு இல்லையா? ஆமாம், இது சீப்பணியம். அதுக்கு பின்னால் இருக்கிறது, அது பின்னால் இருக்கிறது அதிரசமாக இருக்குது. அதுக்கு பேர் என்ன மச்சான்? வெள்ளரியாரம். வெள்ளரியாரம். ஸோ சீரும் சிறப்புமாக பேரும் புகழுமாக இந்த வாழையடி வாழையாக காயல்பட்டத்தில் நடந்து கொண்டிருக்கக்கூடிய திருமண வைபவங்கள்ல ஒரு சின்ன சடங்குகளை பற்றி தான் பார்த்துருக்கோம். விருந்து அதற்கு பிறகு கல்யாண வலிமாவா இருக்கட்டும், இல்லை பெண் வீட்டார் கொடுக்கக்கூடிய மாப்பிள்ளை பசியாரவா இருக்கட்டும், அது வந்து வேற முறை. அதை வந்து தனி வீடியோவே நம்ம போட்டிருக்கோம். கிடாவை வெட்டி அந்த இறைச்சிகளை பங்கு போட்டு சமைச்சு அந்த ட்ரெடிஷ்னல் காயில் கலவை சாப்பாடு எப்படிங்கிறத நம்ம ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதே கிட்டத்தட்ட ஒரு 5 லட்சம் 6 லட்சம் வியூ போயிருச்சு. அதை பார்த்துருப்பீங்க நீங்க. அப்படி பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்ல வந்து காயல் விருந்து பத்தி, கல்யாண விருந்து பத்தி கொடுத்துருக்கேன், அதையும் நீங்க போய் பார்த்துங்க. ஸோ இந்த மாதிரி மனமகிழ்ச்சியான ஒரு நிகழ்வு திருமணம்ங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். வாழ்க்கையில ஒரு முறை ஒரு நாள் நிகழக்கூடிய இந்த நிகழ்வுக்காக எத்தனையோ நாட்கள் காத்திருந்து தவம் இருந்து பிள்ளைகளை பெற்று பேணி அந்த பிள்ளைகளுக்கு மனம் முடித்து கொடுக்கணுங்கிற பெற்றோர்கள் வந்து மனம் உவந்து செய்யக்கூடியது. யாருமே கட்டாயப்படுத்த மாட்டாங்க, சீர்வரிசை தாங்க, எங்களுக்கு இது தாங்கன்னு. இந்த வரதட்சணையே இப்ப இல்லாம போயிடுச்சு. இந்த சமூகத்துல வந்து புரையோடி கிடந்த அந்த வரதட்சணைங்கிறது சுத்தமா இல்லாம போயிடுச்சு. இப்ப வரதட்சணை வாங்குறது கேவலங்கிற அளவுக்கு லெவலுக்கு வந்துட்டாங்க. அதுக்கு பதிலாக மகர் மணக்குடை கொடுக்குறாங்க. 101 கிராம், 201 கிராம். இன்னைக்கு ஒரு கல்யாணத்துக்கு போயிட்டு வந்தா 101 கிராம் மணமகளுக்கு வந்து மணக்குடையாக கொடுத்துருக்காங்க. அந்த தங்கம் 101 கிராம்ங்கிறது தங்கம். அந்த மாதிரி கொடுத்து இப்ப திருமணம் முடிக்கிறதுனால முழுக்க முழுக்க இந்த சமுதாயத்துல புரையோடி போயிருந்த அந்த வரதட்சணைங்கிறத முற்றிலுமா நீக்கப்பட்டுட்டு அதுக்கப்புறம் அவங்களுடைய தகுதிக்கு ஏற்ப பரக்கத்துக்கு ஏற்ப எந்தவித கட்டாயமோ நிர்பந்தமோ இல்லாம எங்களுக்கு இவ்வளவு வேணும் இவ்வளவு தரணுங்கிற எந்த நிர்பந்தமும் காயல்பட்டத்துல கிடையாது. அவங்கவுங்க மனமும் வந்து வசதி இருக்கிறவங்க செய்வாங்க, வசதி இல்லாம தன் தகுதிக்கு ஏற்ப செய்து கொள்வாங்க. ஸோ அதனால வந்து இது ஆடம்பரம் அப்படின்னு ஒரு கமெண்ட் வரும், ஒரு கூட்டம் வரும், இது இஸ்ராஃப், இது நபி வழி இல்லைன்னு வரும். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய நியாமத்தை வெளிப்படுத்துங்கன்னு இருக்கு. அப்ப அந்த நியாமத்தை வெளிப்படுத்துறாங்க. அவங்க சொந்த பகட்டுக்காக வேண்டி யாரும் செய்யறது இல்லை. மனமும் வந்து அவங்க மக்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த சீர்வரிசைகள் தான் இந்த வீடியோல போட்டிருக்கோம். இந்த சீர்வரிசையும் சரி, இந்த திருமண வைபவங்களையும் சரி, இதை பதிவாக்கணும்னு ஒரு ஆசை இருந்துச்சு. அதுக்காக வேண்டி ஒத்துழைச்ச என்னுடைய குடும்ப திருமணமா இருக்கட்டும், என்னுடைய நண்பருடைய திருமண வைபவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு எல்லாம் என்னுடைய மனப்பூர்வமான நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களை சந்திக்கின்றேன். Thanks for வாட்சிங். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.